வணக்கம் நண்பர்களே, இன்று நவராத்திரியின் நான்காம் நாள். இன்று நாம் வழிபடும் தெய்வம் குஷ்மாண்டா அம்மன். இவரது பெயருக்கு பின்னால் ஒரு அதிசய அர்த்தம் உள்ளது. குஷ்மாண்டா என்ற சொல்லில் கு என்பது சிறியது, உஷ்மா என்பது வெப்பம், ஆண்ட் என்பது உலகம் அல்லது பிரபஞ்சம். அதாவது சிறிய சிரிப்பால் பிரபஞ்சத்தை உருவாக்கியவள் என்பதே குஷ்மாண்டா. புராண கதைகளின்படி இருள் சூழ்ந்த பிரபஞ்சம் முழுவதும் வெற்றிடமாக இருந்தபோது தெய்வீக தாயான குஷ்மாண்டா தன்னுடைய ஒளிமிகு சிரிப்பால் பிரபஞ்சத்தை உருவாக்கினாள். அதனால் இவரை சிரிப்பால் உலகத்தை படைத்த தெய்வம் என்று அழைக்கிறார்கள். இவர் எட்டு கைகளில் திரிசூலம், சக்கரம், வில்லும் அம்பும், கமண்டலம், ஜபமாலை, கமலப்பூ, கலசம் ஆகியவற்றை தாங்கியவள். சிங்கத்தில் சவாரி செய்கிறாள். முகத்தில் எப்பொழுதும் கருணையுடனும் புன்னகையுடனும் காட்சி தருகிறாள். குஷ்மாண்டா அம்மன் வழிபாடு செய்வதால் உயிர் சக்தி வளரும், நோய்கள் நீங்கும், ஆனந்தம் மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கும், வாழ்க்கையில் செழிப்பு வளரும் என்று நம்பப்படுகிறது. நவராத்திரியின் நான்காம் நாள் நாம் இந்த தேவியை வழிபடுவதன் அர்த்தம், சிரிப்பால் கூட உலகம் மாறிவிடும், ஆனந்தத்துடன் இருந்தால் சிரமங்களும் எளிதாகிவிடும் என்பதே. இன்றைய நாளின் செய்தி, வாழ்க்கையை சிரித்தபடி எதிர்கொள், ஒளியும் உற்சாகமும் உன்னுள் பெருகும். ஆகையால் இன்று குஷ்மாண்டா தேவியை மனமாறி துதி செய்து நம் வாழ்வில் உயிர் சக்தியையும் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்வோம். இதுதான் நவராத்திரி நாள் நான்கு குஷ்மாண்டா தேவியின் கதை மற்றும் அர்த்தம்.